வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தோடு. இதை பார்க்குறீங்களே, எங்கள் ஊர் சரக்க மதுவுங்க. இது தச்சம்பட்டன்னு சொல்லுவாங்க. மூணு ஆறு ஒன்றா சேர்ற ஒரு இடங்க. ஆனால் இந்த இடத்துல மீன் பிடி வீரர்கள், அதாவது மாடுபிடி வீரர்கள் போல் எங்கள் தெரு சொந்தக்காரவங்கெல்லாம் மீன்பிடி வீரர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே, அதே மாதிரி மாலையில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே வந்து இந்த சரக்கு மதுவில் வந்து பலகை திறந்து இந்த இடுக்கு வழியாக ஓடுற தண்ணியில் சின்ன சின்ன கெண்டை குஞ்சுகள் வந்து மாட்டுங்க. அந்த கெண்டை குஞ்சுகளை பிடிக்கிறதுக்கு தான் அக்கிட்டு வீரமாக வந்தார். அவரால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணார். ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் மாடு மேய்ச்சிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. ஏன்னா இயற்கையை நேசிக்கிற ஒரு மனிதனாக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால தான் ரெண்டு மூணு நாளாக முயற்சி பண்ணி இந்த அக்கிட்டு வீரர் அழைச்சிட்டு வந்தேன். ஐடியா ஆக்கிட்டு செஞ்சதெல்லாம் நல்லது தான், நல்லா முயற்சி பண்ணார். ஆனால் அவரோட நேரமோ என்னோட நேரமோ ஒரு கெண்டை குஞ்சு கூட கிடைக்கலிங்க. கெண்டை குஞ்சுனா சிறு பறவை, அதாவது ஐரமீன் சொல்லுவாங்க, சில நேரங்களில் அந்த குள்ளக்கண்டைன்னு சொல்லுவாங்க, பறவை எல்லாமே பொடி சைஸாக இருக்கும். அந்த பொடி சைஸை வந்து பிடிச்சிட்டு வந்து அப்படியே சாம்பல், அதாவது அடுப்பெரிக்கிற சாம்பல், அது சென்னையில் யாருக்கும் தெரியாது. அந்த சாம்பலில் போட்டு அப்படியே பொடி நசுக்க நசுக்கி அந்த குடல்லாம் வெளியில் எடுத்துட்டு போட்டு சாம்பலில் தேய்ச்சி அந்த இருக்கிற பலாலாம் எல்லாமே செகல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துருங்க. இதை பாருங்களேன், இந்த ஆறு எவ்வளோ அழகாக உக்காந்துருக்கு. இந்த அக்கா அந்த பக்கம் மாடு மேயுது, இந்த பக்கம் மாப்பிள்ளை அப்படியே குளிக்கிறதுக்காக அப்படியே வராரு, அப்படியே பார்க்குறாரு. ஆற்றுல இறங்கி குளிக்க போகிறாரு கொஞ்ச நேரத்தில். இந்த பக்கம் அக்கிட்டு மும்பரமாக அந்த பலகையை கொஞ்சம் ஏற்றி விட்டு அந்த தண்ணி சீராக வர வச்சு அதன் மூலம் சிறு சிறு மீன்கள் வரும், அதை பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தார். என்ன நேரமோ தெரில, உட்காந்து பார்க்குறாங்க. இது எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நல்லா சல சலன்னு சத்தம், அந்த சத்தத்தில் வந்து அந்த இடத்தாண்ட உட்காந்துருக்கிறது இயற்கையான காற்று, நம்ம உடம்புக்கே வந்து ஒரு இயற்கை தரும் ஒரு மருத்துவம் தான் சொல்லணும். இதை பார்த்தீங்களா, ஆற்று நீரில் மாப்பிள்ளை இறங்கிட்டார். அவர் வந்து காளிதாஸ் மாப்பிள்ளை, எங்கள் ஊர் முன்னாள் நாட்டாமையாக இருந்தவர். இவர் எந்த வேலையில் இறங்கினாலும் மிகவும் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு நண்பர். இதை போகிறார் அக்கிட்டு, இந்த பக்கம் வலையை வச்சுட்டு அந்த பலகையை தூக்கிட்டு அந்த பக்கம் கீழே இறங்கி சாறு மடை போட்டிருக்கு, அதில் விரால் மீன் இருக்கா, கெளுத்தி மீன் இருக்கா, கெண்டை மீன் இருக்கா, ஜிலேபி இருக்கான்னு பார்க்கறதுக்காக போகிறாருங்க. ஆனால் அந்த பக்கம் தண்ணி கம்மியாக இருக்கிறனால அந்த சாறு மடையில் மீன் ஏறல. இதுதாங்க இப்போ உள்ள டெக்னாலஜி. அப்போல்லாம் நாங்கள் பானை கவுத்து பானையில் ஓட்டையை போட்டு அப்படியெல்லாம் செய்வோம். இப்போ பாருங்கள், டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. நம்ம வயலுக்கெல்லாம் போடுற நெட்டு, ஆடு மாடு வரக்கூடாது நெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நெட்டை எடுத்து அவங்க வந்து மண் வெட்டி போட்டு அந்த குச்சியெல்லாம் சேர்த்து சாறு மடை போட்டிருக்காங்க. இந்த சாறு மடையில் வந்து தண்ணி அதிகமாக வரும்போது எதிர் நீச்சல் போட்டு மீன் வரும். அந்த எதிர் நீச்சல் போட்டு மீன் வரும்போது டக்குன்னு அந்தாண்ட பாஞ்சிடலான்ட்டு பாய்வார். அப்படி பாயும்போது பார்த்தீங்கன்னா அந்த வச்சுருக்காங்க பாருங்கள் வலை, அந்த வலையில் போய் விழுந்துடும். இங்கே பாருங்கள், அங்கே ஒரு ஆறு காட்டினானுங்களா, இது ஒரு ஆறு, இது ஒட்டனாறுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆற்றுல இறங்கவும் முடியாது, அவ்வளோ தண்ணி வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வலை வாங்க போகிறாருங்க. மேலே தண்ணியை திறந்து விட்டு கீழே வந்து நம்ம சதீஷு, சக்திவேலு, வேலுன்னு சொல்லுவோம். வேலு தம்பி வந்து எப்போ மீன் பிடிக்க இறங்குனாலும் ஒரு கறிக்கு மீன் பிடிக்காம ஏறவே மாட்டாருங்க. அந்த அளவுக்கு ஒரு மீன்பிடி வீரர். ஜல்லிக்கட்டு வீரருக்கு தான் லைக்கை போடணுன்னு கிடையாதுங்க. இது மாதிரி மீன் பிடிச்சி சில நேரத்தில் கிடைக்கும், சில நேரத்தில் கிடைக்காம போகும். வீட்டில் காத்திருப்பாங்க. இந்த தண்ணியிலையும் இந்த ஒலையிலையும் ஏறி இறங்கி அவங்க மீன் பிடிப்பாங்க. அப்படி மீன் பிடிக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க, அப்படி கஷ்டப்பட்டு அவங்க மீன் பிடிச்சா அந்த மீன் வந்து கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது ஒரு பக்கம். அவங்களோட உழைப்புக்கு ஒரு லைக் போடுங்க. GMB Mayavaram Manvasanai YouTube channel இந்த மாதிரி தகவல்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் என்ன செஞ்சோம் என்ன பண்ணணுங்கிறது ஒரு பக்கம், ஆனால் இயற்கையை வந்து நேசித்து இயற்கையோடு வாழ்ந்தால் நோய் நொடி இல்லாமல் வாழலாங்கிறது தான் என்னோட கருத்து. நானும் அப்படியே கேமராவை எடுத்துக்கிட்டு தண்ணியில் பயந்துக்கிட்டு இங்கே வந்து கீழே வந்து வழுக்கு தரேன்னு சொல்லுவாங்க. அந்த சிமெண்ட்டு போட்டு அதெல்லாம் வழுக்கி கிடக்கும். அந்த வழுக்கு தரையில் காலை வச்சுட்டா வழுக்கி விட்டுரும், டக்குன்னு தண்ணியில் கேமரா விழுந்துடும். இதையெல்லாம் சமாளித்து நிதானமாக நான் வந்து போனேங்க. தம்பிக்கு வந்து மீன் கிடைக்கலங்கிற வருத்தத்தில் கொஞ்சோண்டு கெண்டை குஞ்சு கிடச்சிது. அந்த கெண்டை குஞ்சை எடுத்துகிட்டு வந்து ஒரு பேக்கில் போடுறேன் அப்படின்ட்டு கிட்ட வந்தாருங்க. இதை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோக்கான அந்த ஜில்லுங்கிற நீரில் அந்த கெண்டை குஞ்சை பிடிச்சி போடுறாரு. இதுதாங்க எங்கள் ஊரில் கெண்டை குஞ்சு குழம்புன்னு சொல்லுவாங்க. இந்த மீன்கள் வந்து அப்படியே வருஷ வருஷையாக சார சாரையாக வரும். அந்த சார சாரையாக வரும்போது இந்த மாதிரி கொசு வலையில் வந்து வலை தயாரிக்கிறாங்க. கொசு வலையில் வர வலை தயாரித்து அந்த தண்ணி நீரோட்டத்தில் அந்த கெண்டை குஞ்செல்லாம் விளையாடும், அப்படியே துள்ளி குதிக்கும். அந்த துள்ளி குதிக்கும் போது இந்த வலையை வந்து அப்படியே போட்டு வாரினாங்கன்னா ஒரு பக்கெட்டு, அதாவது ஒரு சாக்கு மீன் அள்ளுவாங்க. அது வந்து கிடைக்கலங்கிறது தான் வந்து அவருக்கு வருத்தம். இந்த ஒரு ஒரு கறிக்கு தேரும் அப்படின்ட்டு பிடிக்க வந்தாருங்க. அவரோட நேரம் சரியான மீன் வரலை. அந்தாண்ட கரையில் நின்ன சாமிதார் அண்ணனும் காளிதாசு மாப்பிள்ளையும் அப்படியே அவங்க ஒரு வலையை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த வலை என்னன்னு கேட்டிங்கன்னா கொசு வலை தான். கொசு வலையில் வந்து பெருசாக அவங்க தைச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்குது. சிறு வயசில் இதிலெல்லாம் இறங்கி நாமளும் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கோங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு தான் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து என்னோடய மனவலி, என்னோடய கஷ்டம் எல்லாத்தையும் மறந்துடுவேங்க. இந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்த்து ரசித்து நம்ம வந்து சந்தோஷப்படணும். இது பார்த்தீங்களா, ஒரு பெரிய வலை. அந்தாண்ட சாமித்தோர அண்ணன் வந்து ஒரு அன்னக்கூடை எடுத்துகிட்டு வராங்க. அந்த அன்னக்கூடையில் ஒரு அரை அன்னக்கூடை கிடச்சின்னா ஒரு அஞ்சு வீட்டுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. ஒரே வீட்டில் சமைக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மீன்கள் வந்து அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, சாம்பல் போட்டு அப்படியே தேய்ச்சி பலாலாம் எடுத்துகிட்டு அந்த குடல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு மூணு முறை நாலு முறை போட்டு உப்பு போட்டு அப்படியே அலசி எடுத்துருவாங்க. ஐர மீன் தாங்க. அதான் ஐர மீன் வந்து சிவப்பு கலராக அந்த மஞ்சள் கலராக அது வந்து மதுரை சைடு தான் கிடைக்கும். இங்கே வந்து கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி இது பறவை மீன், கெண்டை மீன், கெளுத்தி மீன் எல்லாம் சிறு குழந்தைகளாக இருப்பாங்க. அதை பிடிச்சிட்டு வந்து ஃபுல்லாக சுத்தப்படுத்தி ஃபுல்லாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டாக்க சுத்தமாக வாடை வராதுங்க. அப்படி தான் எங்கள் கிராமத்தில் அப்படியே விறகு அடுப்பு வச்சு விறகு அடுப்பை வச்சு ஒரு அதாவது ஒரு வெங்காயத்தை போட்டு ஒரு தக்காளியை கரைச்சி ஊற்றி அதில் வந்து அதாவது வெந்தயம் போட்டு தாளிக்கணும். வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு மண் சட்டியில் அப்படியே தாளித்து ஊற்றி நல்லா குழம்பு கொதித்து வந்துடணும். சுண்டுற நேரத்தில் தான் இந்த கெண்டை குஞ்சு மீனை அந்த அதில் வந்து அள்ளி போடணும். அள்ளி போட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க, அப்படியே இறக்கிடணும். அதுக்கு பிறகு வந்து அதை கொதிக்க விட்டோன்னா மீன் கரைஞ்சி மீனாக இருக்காது. அந்த கெண்டை குஞ்சு கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இந்த மீனில் வந்து மருத்துவ குணம் இருக்குங்க. இதுதான் இந்த மூணு வீரர்களும் மீன்பிடி வீரர்கள்னு நான் பேர் வச்சுருக்கேன். அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு லைக்கை போடுங்க, சந்தோஷமாக பாராட்டுங்க. அடுத்த கட்டுக்கு, அதாவது அடுத்த கட்டுன்னு சொல்லுவாங்க, அடுத்த ஒரு மீன்பிடி வீரர்கள் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. கீழே குனிஞ்சிட்டாங்க, அப்படியே தடவிக்கிட்டே போகிறாங்க. அந்த தண்ணி நீரோட்டத்தை பலகையிலேருந்து எடுத்து விட்றாங்க, வளைச்சி வளைச்சி அடிக்கிறாங்க. இதுதாங்க ஒரு சந்தோஷம். தயவு செய்து நண்பர்களே, இந்த மீன்பிடி வீரர்களுக்கு, மீன் கிடைக்காத வீரர்களுக்கு ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சந்தோஷமாக ஒரு நிகழ்வு. தயவு செய்து இந்த G M B Mayavaram Manvasanai YouTube channel உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, ஒரு ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.